Hi friends, welcome to Ponchitra Karthik channel.
Channel
இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, என்னோட பர்த்டேக்கு இவ கொடுத்த சர்ப்ரைஸ் வந்து நம்ம இப்போ வந்து கிஃப்ட் வந்து அன்பாக்சிங் பண்ண போறோம். unboxing video தான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். என்ன கிஃப்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி தெரியல, ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
அன்பாக்சிங்.
சரி, ஓகே, வீடியோக்குள்ள போலாமா?
ம்
ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பொன்சித்ரா கார்த்திக் சேனலை பார்க்கறதா இருந்தா லைக் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க.
மண்டையில ஒரு கொட்டு ப- பண்ணிருங்க.
அப்பதான் நான் போடுற நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். சரி, ஓகே, மறக்காம பொன்சித்ரா கார்த்திக் சேனலுக்கு எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. என்னப்பா,
மறக்காம விஷ் பண்ணிருங்க.
சரிங்கம்மா.
மறக்காம பொன்சித்ராக்கு விஷ் பண்ணிருங்க. சரி, ஓகே, ம் பாப்போமா என்ன கிஃப்ட் இருக்குன்னு சொல்லி.
ம்
எனக்கு டுவெண்ட்டி நைன் கிஃப்ட் இருக்கு. ஏன்னா எனக்கு டுவெண்ட்டி நைன் ஏஜ் ஸ்டார்ட் ஆயிருக்கனால டுவெண்ட்டி நைன் கிஃப்ட் இருக்கு. அதனால இப்போ அந்த டுவெண்ட்டி நைன் கிஃப்ட்டுமே நம்ம இப்போ வந்து அன்பாக்சிங் பண்ண போறோம். எனக்கு பிடிச்சதா வாங்கியிருக்காங்க. அது எதுவாக இருந்தாலும் ஓகே தான். அது ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
ம்
நீங்களே ஒன்று எடுத்து கொடுங்க, நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
உங்களுக்கெல்லாம் எதையும் இருக்குது.
நீங்க என்ன எடுத்திருக்கீங்க, சுபாவோட செலெக்ஷன் என்னன்னு சொல்லி நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். ம் பெரிய பெரிய கிஃப்ட்லாம் இருக்கு.
ம் பார்க்கலாமே.
என்னென்ன கிஃப்ட் இருக்குன்ட்டு வெயிட் பண்ணுங்க.
ம்
ஒன் பை ஒன்னா நம்ம வந்து பார்ப்போம். பார்ப்போமா என்ன இருக்குன்ட்டு. என்ன இது, எங்க ஓப்பன் பண்றதுன்னே தெரியல எனக்கு. எங்க கோர்த்து ஓப்பன் பண்றதுக்கு யாரோட ஐடியா இது? இப்படி பேக் பண்ணி பேக்கிங்லாம் பண்ணி அழகா.
நான் தான்
நீதான் அதான் அத்தான் என்ன பண்றாங்க?
ம் எல்லாம் சுபாவோட ஐடியா.
நான் தான் பேக் பண்ணேன்.
சீ,
எப்படி வேணாலும் பிச்சுக்கோ.
பொன் சுபா மேடம் உடைய ஐடியா.
என்ன வர மாட்டேங்குது.
கஷ்டமா இருக்கும்ல, அதான்.
வர வரக்கூடாதுன்னு தான் ஒட்டிட்டு இருக்கு.
ஷோ, அப்பா, வாவ், சூப்பர். இந்த சாக்லேட் சூப்பரா இருக்கும். இது
ம்
குளுக்கோஸ் சாக்லேட் மாதிரி இருக்கும். ஆனா சின்ன வயசுல அந்த டேப்லெட் அட்டையில வர மாதிரி வரும் பாத்துங்க.
ம்
சூப்பரா இருக்கும். நல்லா ஹார்ட் இன் ஷேப்லாம் போட்டு நல்லா சூப்பரா.
ம்
ஆஹ் இப்போ வந்து பால் டப்பா மாதிரி வந்திருக்கு. நீங்க அதெல்லாம் எனக்கு இது வந்து இது இந்த மாதிரி வாங்கி தந்துருக்கீங்க.
பால் டப்பா வாங்கி வந்துருக்கேன்.
சரி, ஓகே.
சரி, பால் டப்பாலாம் இருக்கா? அந்த பாப்பாவுக்கு பால் ஊற்றுமா? ஆ, பால் ஊற்றுமா?
பிறந்த நாளுங்கிறனால நீங்க இந்த மாதிரி வாங்கிட்டு வந்தீங்க.
ஆ, அதனால பால் ஊற்றுறோம். டப்பாவில் பால் ஊற்றுவோம் பச்சை கலர். ஆ
செம காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க. நல்லா இருக்கு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுங்க, என்ன கிஃப்ட் ஓபன் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டாங்க. நீங்களே தான் ஒண்ணு ஒண்ணா எடுத்து தரணும். ஃபர்ஸ்ட் கிஃப்ட் பாக்கி என்ன இது?
இது வந்து நமக்கெல்லாம் யூஸ் ஆகும்.
யூஸ் பண்ற பொருள் தானா?
யூஸ் பண்றது தான்.
Wow super. இதான் இல்லையே நினைச்சிட்டே இருந்தேன், வாங்கிட்டு வந்திருக்கீங்களே.
அடா சே பரவாயில்லையே.
நெயில் ரிமூவரு இல்லை, வாங்கணும் வாங்கணும்னு பார்த்துட்டே இருந்தேன்.
ம்
பர்த்டேன்றனால எதுவுமே பெருசாக நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணவே இல்லை, எதுவுமே வாங்கவே இல்லை.
ம்
வீட்டில் ஆல்ரெடி புதுசு இருந்ததே யூஸ் பண்ணிக்கிட்டேன். காலையில் கூட நெயில் பாலிஷ் காலில் போகலையே, சரி அதே கலரை மறுபடியும் பெயிண்டிங் பண்ணிக்கோன்னு காலில் அடிச்சுக்கிட்டேன். இருந்திருந்தா பண்ணியிருந்திருப்பேன் இதை.
ஆமா.
இல்லை பரவாயில்ல, இது வாங்கிட்டு வந்துட்டேன். யாரோட ஐடியா இது? சுப்பாவா? Thank you Subba. உன்னோட ஐடியாவா?
இல்ல இல்ல, என்னோட ஐடியா இல்ல.
ஆ
கடைக்கார அண்ணா ஐடியா குடுத்தாங்க.
கடைக்காரவங்க ஐடியா கொடுத்தாங்களா?
ஆமா.
ஆமா.
ஆ ஓகே ஓகே, யூஸ்ஃபுல் ஆகிறது தான், யூஸ் ஆகிறது தான் எனக்கு. Thank you. Next என்ன பார்க்கலாம்? நெக்ஸ்ட் கொடுங்க, எடுத்து தாங்க எனக்கு, பார்ப்போம். ஏய் என்னது இது? என்னது இது?
என்னது இது? அவுத்து பார்த்தாதான் தெரியும்.
பேக்கிங் தான் பலமா இருக்கு. என்னடா இது இத்தனை பேக்கிங்கா? என்னடா என்ன இத்தனை பேக்கிங்கா இருக்கு? கடலை மிட்டாய், கோயில்பட்டி கடலை மிட்டாய்.
ஆ பிடிக்கும்ல,
அக்கா ரொம்ப நாளா எந்த ஸ்நாக்ஸுமே வாங்கி கொடுக்கல. இன்னைக்கு கடலை மிட்டாய் தான் ஃபர்ஸ்ட் ரொம்ப நிறைய வாங்கி தருவாங்க சாப்பிட்றதுக்கு.
அதனால கல்
இந்த கடலை மிட்டாயே வாங்கி தரல, இன்னைக்கு கடலை மிட்டாய் சாப்பிட்ற ஐட்டமா வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
இப்போ கடலை மிட்டாய். ம்
ம் சரி, நெக்ஸ்ட் என்ன பார்க்கலாம்? நெக்ஸ்ட் என்ன கிஃப்ட் சொல்லுங்க. பெரிய பூதம் பூதம். அதை பார்க்கும்போது சாக்லேட்டா ஏதோ நினைச்சேன் நானு. இந்த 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 கவர்ல என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். நீங்களே பாருங்க, இவ்வளோ குண்டு குண்டுன்னு இருக்கு, குண்டு குண்டுன்னு உருண்டை உருட்டு கட்ட மாதிரி இருக்கு. ஆனா அதுக்குள்ள என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, வாவ், எனக்கு ரொம்ப பிடிச்ச குச்சி சிப்ஸ்.
ரொம்ப பிடிக்கும் உனக்கு, அதனால வாங்கணும்.
குச்சி சிப்ஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு குச்சி சிப்ஸ் பிடிக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப குச்சி சிப்ஸ் பிடிக்கும். அதனால எனக்கு குச்சி சிப்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ம்
Okay super. Next
next ஒரு குட்டி.
வாவ், எவ்வளோன்னு இருக்கு. ஏதாவது கோல்டு கில்டு இருக்கா, இல்லை ஏதாவது வெள்ளி கிள்ளி இருக்கா? அப்படிலாம் எதுவுமே இருக்காது.
ஓ சூப்பரா இருக்கே, கியூட்டா இருக்கு, செமையா இருக்கு சுபா. செம்ம சூப்பர் கிளிப்பு, அழகா இருக்கு,
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு சுபா. யாரோட ஐடியா இது?
ம், நல்லா இருக்கா? நாங்க தான் வாங்கினோம்.
சூப்பரா இருக்கு, ரொம்ப thank you.
அடுத்த கிஃப்ட்.
அடுத்து இது என்னது? நான் பிக்கிறதுக்குள்ளே இது ஓடிடுமா? கொல கொலன்னு இருந்த மாதிரி இருக்கு. அச்சோ, ஃபைவ் ஸ்டாரு
மெல்ட் ஆயிடுச்சு.
மெல்ட் ஆயிடுச்சு, குளுக்கு குளுக்குன்னு போயிடுச்சு. ஃபைவ் ஸ்டார் கொல கொலன்னு போயிடுச்சு. ஃப்ரிட்ஜில் தான் வச்சு சாப்பிடணும். சூப்பர், எனக்கும் அது பிடிக்கும், ஃபைவ் ஸ்டார் பிடிக்கும்.
அடுத்தது
அடுத்தது பொம்பரம் முட்டாய்.
பம்பர முட்டை இல்லை.
ஏய், அழகா இருக்கு கூர். யாரோட ஐடியா இது? ஏய், செம்மையா இருக்கு.
ஒன் சூப்பர் ஐடியா.
வாவ் வாவ், காதுல வைக்கலாம் கூர், அவ்வளோ அழகா இருக்கு, செமையா இருக்கு சுபா.
குட்டி டாக்.
குட்டி டாக், வாவ் கியூட், செமையா இருக்குல்ல குட்டி டாக் கூர், பார்க்க கியூட்டா இருக்கு.
ம், நல்லா இருக்கா? ம், அடுத்தது.
அடுத்தது இதுவும் கொல கொலன்ற மாதிரி இருக்கு, சாக்லேட் தான் போல. Wow band. ஐயோ ஹாட்டின்னு விட்டுட்டீங்களே, யார் ஹாட்டின்னு விட்டா?
ம்
நீங்களா ஹாட்டின்னு விட்டுட்டீங்க. சூப்பரா இருக்கு, போடலாம் நாளைக்கு.
ம்
அழகா இருக்கு. தேடி தேடி அலைஞ்சி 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 எனக்கு டுவெண்ட்டி நைன் கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
ம்
ம் வாவ், எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு கூர்.
ம்
யார் வாங்கினது இது?
துபா
ம் எங்க பிக் அண்ட் பேக்கா?
துபா துபாயில் துபாய் குறுக்கு
கிருஷ்ணா ஸ்டோர்.
கிறிஸ்மஸ் ஸ்டோர்லையா?
சந்து இருக்குல்ல, துபாய் குறுக்கு சந்து பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில்.
வாவ், ஓ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு கூர். ஸோ செமையா இருக்கு.
துபாய் குறுக்கு சந்து
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கே.
பஸ் ஸ்டாண்டு தெரு.
செமையா இருக்கு கூர்,
ம்
கியூட்டா இருக்கு. யாரோட செலெக்ஷன் இது?
ம்
சூப்பர் சுபா, செமையா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம் ம்
சூப்பர்.
நெக்ஸ்ட் நம்ம இதெல்லாம் வீடியோல உங்களுக்கு நான் வேர் பண்ணி காமிக்கிறேன்.
அடுத்த கிஃப்ட்.
அடுத்த கிஃப்ட் என்னது இது? டிக்கெட்டுக்குள்ள போதும் போதும் ஆயிருது. போதும், இந்த கவர்ல நம்ம கடைக்கு போவோமா? போகாதான்.
கடைக்கு போனா அதை போட்டு ஒரு ரெண்டு லட்சம் வாங்கிடலாம்னு நினைக்கிறியோ?
இல்ல கேக்குறேன், கடைக்கு கவர் போகுமான்னு கேக்குறேன். வாவ், சூப்பரா இருக்கு. நல்லா டைட்டா வாங்கியிருக்கியே சுபா.
ம்.
அக்கா ராத்திரி தூங்கும் போது இப்படி போட்டுக்குவேன். சூப்பரா இருக்கு. யார் வாங்கினது? யாரோட டிசைன்?
நான் தான் நானும் அத்தானும் சேர்ந்து
நல்லா இருக்கு.
ம்.
வாங்கணும்.
நீங்க பிக்கன் பாக்கா
ஆமா.
நெக்ஸ்ட் கொடுங்க.
ம்.
என்ன ஒரே பாட்டிலா குடுக்குறீங்க மாதிரி இருக்கு. சோம்பு முட்டாய் கூத்துது. சுகர் கோலி சோடா. கோலி சோடா இருக்குது. கோலி சோடா எப்படி இருக்கும்?
சாப்பிட்டு பாரு.
திறந்து சாப்பிட்டு பார்க்கலாம். Strawberry lip balm.
Lip strawberry.
Lip balm வந்து எக்ஸ்பிரி ஆயிருச்சு. லிப் பாம் எங்க வாங்குனீங்க?
அப்படியா?
Super lip balm strawberry flavour. நான் வந்து எக்ஸ்பிரி ஆயிடுச்சுன்னு சொன்னேனே, இவங்க ரெண்டு பேர் ரியாக்ஷன் இது எக்ஸ்பிரி ஆயிடுச்சா அப்படின்னு வாயை பொளக்குறாங்க ரெண்டு பேரும். என்னடா பார்க்காம ஏமாந்து வாங்கிட்டு வந்துட்டோம் போலன்ட்டு வாயை ரெண்டு பேருமே சுபாவம் ஆ எக்ஸ்பிரி ஆயிட்டா நம்ம பார்க்காம வாங்கிட்டு வந்துட்டோம் போல தான் அப்படிங்கிறா.
வாங்கிட்டு வந்தோமா? ம்.
சூப்பரா இருக்கு. அடுத்து அடுத்து முக்கியமா ஏதோ ஒண்ணு இருக்கு நீட்டா. வா, ஸ்டோன் போட்டு சூப்பர் ஸ்டோன் போட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட்லாம் நான் வந்து ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் ஃபுல்லா இந்த கல் வச்ச பொட்டு மட்டும்தான் வைப்பேன், வேற எந்த பொட்டுமே வைக்க மாட்டேன். கல் வச்ச பொட்டு வச்சு கீழே வந்து
கல் என்ன கருங்கல்லா இல்ல
ஸ்டோன் ஒயிட் கலர்ல ஸ்டோன்,
செங்கலா?
செங்கலா?
செங்கல்ல கருங்கல்ல ஸ்டோன் போட்டு அது கீழே வந்து கல் வச்சுட்டு கீழே வந்து பிளாக் கலர் ஐலைனர்ல குட்டியா அதுல ஒரு பொட்டு வைப்பேன். அப்படிதான் அப்பெல்லாம் டென்த் படிக்கிற வரைக்குமே அந்த மாதிரி தான் போட்டு வைப்பேன். அப்போ அந்த இதுல அவ்வளோ அழகா இருக்கும் ஃபர்ஸ்ட் வந்த புதுசுல. இப்பவும் நல்லா தான் இருக்கும் ஸ்டோன் போட்டு வச்சா. அதான் எனக்கு ஸ்டோன் போட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் வித்தியாச வித்தியாசமா என்னென்னமோ இருக்கு, என்ன இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. திறந்து திறந்து பார்த்தாதான் தெரியும். இன்னும் கிஃப்ட் நிறைய இருக்கு போலயே.
இதெல்லாம் ஒரு ஒரு இடத்துலயும் இருக்குன்னும் போது தேடி தேடி எடுக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிட்டோம். நானே ஒரு வழி ஆயிட்டேன்னா அப்ப இவங்க எத்தனை இடத்துல எப்படி போய் வாங்கினாங்களோ தெரியல, எப்படி மண்டைய யூஸ் பண்ணி வாங்கினாங்கன்னு தெரியல. ரெண்டு பேரும் எப்படியோ வாங்கிட்டு வந்திருக்காங்க. டெய்லி சுகர் பாரா அப்படின்னா என்னது?
ம் நீ டெய்லி குடிச்சா சுகர் வந்துடும். அதுதான்.
சுகரே இல்லாத ஒரு ஸ்வீட்.
அப்படியா?
ம்.
ம்
ஃப்ரூட்டு ஃப்ளேவரா?
ம்.
Mixing fruit flavour. சரி சாப்பிட்டு பார்ப்போம். இது வரைக்கும் நான் சாப்பிட்டு பார்த்ததே கிடையாது இது.
அது டிஃப்ரெண்டா இருந்துச்சு அது.
அப்படியா?
ஆமா.
யோகா பார் சாப்பிட்டு பார்ப்போம்.
யோகா பார். உனக்கு யோகா பண்ணணும், அப்பதான் யோகா வரும். அடுத்தது
சிச்சோ, என்னடா இது?
சிங்சா
சிங்சானா இது? சிங்சானா வாங்கினீங்க? அலைஞ்சு அலைஞ்சு எப்படியோ வாங்கிட்டு வந்திருக்கீங்களே. வாங்கிட்டு வந்து பேக் பண்ணி நான் அலைஞ்சு அலைஞ்சு இதை எங்கெங்க இருக்குன்னு தேடி. பாப்பிஸ்.
பாப்பி சிக்கி பாப்பி பேங் கிப்பி பாப்பி பேங்.
இது சின்ன வயசுல வரும் தெரியுமா, கலர் கலரா இருக்கும் இது.
ம் ஆமா, சூப்பரா இருக்கும்.
நான் உங்ககிட்ட அந்த நைன்டிஸ் கிட் சாப்பிட்ற ஸ்நாக்ஸ் வேணும்னு சொல்லி உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்.
ஆமா ஆமா.
அது நிறைய திங்ஸ் இருந்துச்சு சாப்பிட்றது.
ம்
ஆர்டர் பண்ணலாம் ஆர்டர் பண்ணலான்ட்டு பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஒன்று ஒன்றா ஆர்டர் பண்ணுவேன். இதெல்லாம் ஆர்டர் பண்ணேன். ஆனா இன்னும் ஒன்றும் ஆர்டர் பண்ணி வாங்கல.
இதான் வந்துருக்கோம் நைன்டி கிட்ஸ் இது.
அதுக்குள்ள நீங்களே கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிட்டு வந்திருக்கீங்களே.
ம்ஹ்ம்.
ம் லிபி பாப்பி பேங்.
ம் என்னது குட் ஹாட்டா ஹாட்டா விட்டீங்க
உடனே இதையே வச்சு நெல்ஸ் வச்சு
பண்ண போறீங்க.
பொறுமையா பி பாத்து.
கையோட பிச்சுட்டு வந்துட போதுங்கக்கா.
அதான்.
வச்சு எடுத்துட போல.
என்ன இருக்குன்னு தெரியலையேன்ட்டு ஆவலா.
உடஞ்சிர போது.
என்ன இவ்வளோ இதா இருக்கு? பாதி தலை தெரியுது, மீதி வாழம் தெரியல, ஒண்ணும் தெரியல.
தலை துண்டா எடுத்துடாத.
ஏன் கேம் விளையாடுறது? ஸ்கூல் படிக்கும் போது பாக்ஸ்ல எல்லாம் இருக்கும் கேம். இந்த கேமு
ம் இந்த கேம் தான்.
பென் பென்சில் விளையாடுறதுக்கு யார் இருக்கா இங்க?
நீ இருக்கல்ல.
இந்த இந்த கேம் இந்த இந்த கேம் இருக்குல்ல, தெரியுதா? இது வந்து பாக்ஸ்ல இருக்கும். மிந்திலாம் சின்ன வயசுல ஸ்கூல் படிக்கும்போது பாக்ஸ்ல இந்த இந்த மாதிரி இருக்கும் நீட்டா. அதை உட்காந்து சும்மா ஃப்ரீ டைம்ல இப்படி விளையாடிட்டு அதை வந்து இது பண்ற மாதிரி நல்லா இருக்கும்.
அதை வந்து வெளியே எடுக்கணும். அதை அந்த ஹோல்ஸ்குள்ளே போடணும். பென்சில், பென், பென்சில். அப்போல்லாம் நான் இந்த நம்ம ஸ்கூல் படிக்கும்போது அப்போல்லாம் இந்த மாதிரி தான் பென் பென்சில் வரும். இப்படி மாற்றி மாற்றி
மாற்றி மாற்றி போடணும்.
என்ன போக மாட்டேங்குது. ஆமாம், மாற்றி மாற்றி போடணும்.
ம்
ஒரு ஒரு பென்சில் வந்து இதாயிட்டுனா மாற்றி மாற்றி போட்டு எழுதணும்.
ஆ
அப்போல்லாம் இதான் ட்ரெண்டிங்காக அப்படியே இருக்கும். நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது.
அப்படியா?
ஆமாம், இல்லையோ, நாங்கள் படிக்கும்போதெல்லாம் இதுதான் ட்ரெண்டிங்காக இருக்கும்.
நான் படிக்கும்போது அப்படி இல்லைம்மா.
சூப்பராக இருக்கும்.
நான் படிக்கும்போது பிளேடை வச்சு செ- செ- செதுக்குவோம் செதுக்குவோம்.
ம் தாங்க சீவிங்களோ? ம் இது என்ன கொல கொலன்னு இருக்கு?
கொல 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 கொலன்னு இருக்கும்.
ம்
சுல்தானே சுல்தானே.
ஸ்ட்ராபெரி ஸ்ட்ராபெரி ஃப்ரூட்டு பார் மாதிரி ஸ்ட்ராபெரி பார். ஒரே ஸ்நாக்ஸாக வாங்கிட்டு வந்திருக்கீங்க, சாக்லேட்டாக வாங்கிட்டு வந்திருக்கீங்க. கேட்கும்போது கூட வாங்கிட்டு வந்துருக்கீங்க. இன்னைக்கு கேட்காம இவ்வளோ சாக்லேட்டாக வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
ம்
என்ன வாங்கன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்களுக்கு வந்து நம்ம என்ன கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு தெரியல.
ம் தெரியல.
திடீர்னு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு ஆசை வந்துருச்சு போல.
ம் அப்படியே தான்.
அப்படிதானே? திடீர்னு குழந்தையாளுக்கும்
முத்தானுக்கும் குழஞ்சாலுக்கும்
என்ன கிஃப்ட் வாங்கணும்னு தெரியல.
ஆ ம் எழுதுறதுக்கு
நல்லா இருக்கும். பென் வாங்கிட்டு வந்திருக்கா அவ எழுதுறதுக்கு. ஓகே, இந்த பென் நல்லா இருக்கும் இது.
நல்லா இருக்குமே.
ஆமா, நான் எழுதுவேன், அதனால பென் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ம் இந்தாங்க.
இது வந்து இது கொல கொலன்னு தான் இருக்கு.
ம்
எல்லாம் வந்து களைச்சி போயிட்டாங்க. டைரி மில்க் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அத்தான் டைரி மில்க் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அடுத்து என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
அடுத்து என்ன எழுந்திருக்கே? பிரிச்சாதான் தெரியும்.
ம்
ம்
என்ன எத்தனை சுத்து கட்டு.
விட்டுதான் விட்டேன்.
யாரோட செலெக்ஷன் இது? யார் கலர் சூசிங் இது?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. Super colour, grey colour. Try பண்ணல, ட்ரை பண்ணி பார்ப்போம் கிரே கலர் எப்படி இருக்குன்ட்டு. Nail polish. ஓ அம்மா, ஹெல்ப் பண்ணுங்களேன் யாராவது வந்து. அதான் ஹெல்ப் பண்ணுங்களேன்.
அதான்டா ஹெல்ப் பண்ண கீழ.
இப்போ உடஞ்சி உடஞ்சி போயிருமான்னு தெரியல நான் பிடிச்சி இழுக்கிறதுல.
நீ தான் எல்லாத்தையும் பிச்சு எடுக்கணும். ஹெல்ப் பண்ற நினைக்கிறதான் உனக்கு வேலை.
ம்
நீ தான் உழைச்சி பார்க்கணும் கண்ணே.
ம் வாவ், பர்க்.
பாக்கு பாக்கு.
பர்க்.
பாக்கா அதுல பாக்கா அப்படி.
பர்க்கு கொடுத்துருக்கீங்க. இது வந்து
லிபிப்பா பிபிங்.
பிப்பீங்க.
ம்.
Water marker.
தூங்குறீங்க.
எது? அத்தானுக்கு மார்க்கு. ஒன்று
அத்தானுக்கு மார்க்.
Mark Antony.
Mark நீ உன்னை மார்க் பண்றதுக்காண்டி வாங்கி.
ஓ, கஷ்டப்பட்டு கிளி கிளின்னு கிழிச்சி என்னது இருக்குன்னே தெரியலையே.
தெரியலையம்மா.
Yes, wow, Dairy Milk Silk பாதாம் போட்டது சூப்பராக இருக்கும்,
சில்க்கு. ம்.
சூப்பராக இருக்கும்.
சில்க்கு சுமிதா.
எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் நீங்கள் வாங்கியே தர மாட்டீங்க.
ம்.
ம் ம் இவங்க வாங்கியே தர மாட்டாங்க டைரி மில்க்லாம். என்னது பேக்கிங் ஹெவியாக இருக்கு. என்னோட பர்த்டே கிஃப்ட்டு இல்லை இதா?
ம். எல்லாம் கிஃப்ட் தான்.
எல்லாம் கிஃப்ட்டு தான், ஸ்பெஷல் ஒன். வாவ், சூப்பராக இருக்கு.
வா, சூப்பரா இருக்கு.
லைட்.
போடு.
சூப்பர், செமையாக இருக்கு குர்.
ம்.
யாரோட செலெக்ஷன்? யாரு?
எல்லாரும் மேல இருக்காரு.
எல்லாரும்.
யார் சுபா? அத்தானா?
மேல இருக்காருல்ல அவரு.
ரெண்டு பேருமே பார்த்தோம்.
ரெண்டு பேருமே பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கு சுபா. ராத்திரி அழகா
தலைக்கீழ வச்சிருக்கேன்.
தலைக்கீழ இருக்கோ?
ம்.
இல்லை சுபா, மேலே தான் மொட்டு, கீழே பாட்டு.
ஓ.
Thank you so much girl.
Thank you so much, cook.
அழகா இருக்கு சுபா, சூப்பரா இருக்குல்ல? Thank you சுபா.
ம்.
அக்கா பர்த்டேக்காக இவ்வளோ எஃபெக்ட் எடுத்து நீயும் அத்தானும் இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கு,
ம், ரைட்.
நல்லா இருக்கு. அக்காவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா இருக்குல்ல?
ம், நல்லாயிருக்கு.
இதில் காமிச்சியா? என்னோட கிஃப்ட், பர்த்டே கிஃப்ட் இது எல்லாமே.
ம்.
இருந்தாலும் எனக்கு பெரிய கிஃப்ட்னா இதுதான்.
இதோட பெரிய கிஃப்ட் இருக்கு.
இதோட பெரிய கிஃப்ட் நிறையவே இருக்கு. கொடுங்க நெக்ஸ்ட்.
நம்ம கடைக்கு இந்த கவர் போவாதுன்னு சொல்லிட்டீங்களே குட்.
ஆமாம், கடையில் போட்டு ரெண்டு லட்சம் வரும்னு பார்ப்போம்.
வெயிட்டா இருக்கு.
நீட்டாக இருக்கம்மா.
வாவ், செம. எனக்கு my favourite ஸ்வீட்னா எனக்கு பால்கோவா, ரசகுல்லா, குலோப்ஜாம், இது மூணுமே என்னோட ஃபேவரட் ஃபேவரட் ஃபேவரட். எனக்கு ரொம்ப பிடிச்சது குலோப்ஜாம், ரசகுல்லா, பால்கோவா, இது எல்லாமே இந்த மூணு ஸ்வீட்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்சது. எனக்கு வந்து குலோப்ஜாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, என்னோட பர்த்டேக்காக குலோப்ஜாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாம்.
யாருக்கு இந்த மாதிரி யோசனை வந்துச்சு குலோப்ஜாம் வாங்கணும்னு?
ம் ஆமாம்.
நீங்களா குட்? எப்படி ரொம்ப விரும்புவேன் குலோப்ஜாம் வந்து சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும்ல.
ம்
அதனால அந்த டேஸ்ட் வந்து சின்ன வயசுல சாப்பிட்ட டேஸ்ட், ஆனால் இப்போ எதுவுமே கிடையாது.
கிடையாது. ஆமாம்.
ஆமாம், அப்போ வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் சின்ன வயசுல சாப்பிட்ட குலோப் ஜாம்லாம் நிறைய வாட்டி குலோப் ஜாம்லாம் சின்ன வயசுல நிறைய சாப்பிட்ருக்கேன். அப்போலாம் அவ்வளோ வாசனையாக இருக்கும், அவ்வளோ நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ அந்த டேஸ்ட்டே இல்லை. போன டைம் போன மாதம் சுபா பர்த்டேக்கு பெரிய டின்ல வாங்கியிருந்தான், அது நல்லா இருந்துச்சு, அதுவும் நல்லா இருந்துச்சு.
ம் ஆமாம்.
அதுக்கப்புறம் இந்த என்னோட பர்த்டேக்கு தான் வாங்கியிருக்கு. ரொம்ப ஒரு மா ஒன்று ஒரு மாதம் மேலே ஆயிடுச்சு ஆயிட்டு குலோப் ஜாம் சாப்பிட்டு. Next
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 next next
heart ஷேப்ல இருக்கு. என்னது
புதையல்.
என்னன்னு தெரியல,
ஸ்லோ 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 அப்படி.
என்னது இருக்குன்ட்டு அவசரமா எடுத்து பாக்குறேன்.
நான் உன்னை தேடி தேட கண்டேனே.
யாரு யார் வாங்கினது?
யாராவது
யாரு? இது இவ்வளவு அழகா இருக்கு.
ம்
I love you good. I love you so much good.
so much. அதான் Teddy bag, teddy bag கட்டுங்க.
I love you. I love you so much good.
அப்படியே கட்டு.
நல்லா இருக்கா? செம்மையா இருக்கு கிஃப்ட் எல்லாமே. எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை நிஜமா.
ம்
அந்த ஹார்டின் ஷேப்ல நான் நினைச்சேன் ஏதோ சாக்லேட் இருக்கு போல, பிளாஸ்டிக் டப்பா மாதிரி அப்படிதான் நான் நினைச்சேன், நிஜமாவே நினைச்சேன்.
ம் நினைச்சியோ?
ஆ ஹார்டின் ஷேப்ல ஏதோ கொடுத்துருக்கீங்க அப்படின்னு நினைச்சு.
ம்
ஐயோ வந்துருச்சு. எடுத்து காமிக்கலான்றதுக்குள்ள ஒருத்தர் கால் இழுத்துட்டு போயிருச்சு டைல்ஸ்ல உட்காந்து. சூப்பரா இருக்கு,
சூப்பரா இருக்கு.
அழகா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, செமையா இருக்கு.
கால்
நெக்ஸ்ட் கிஃப்ட் அவ்வளவுதானா? முடிஞ்சிருச்சா? டுவெண்ட்டி ஒன் கிஃப்ட்டும்.
டுவெண்ட்டி நைனும் முடிஞ்சிருச்சு.
டுவெண்ட்டி நைன் முடிஞ்சிச்சு.
சரி, ஓகே. நெக்ஸ்ட் வந்து ரொம்ப பெரிய கிஃப்ட். Thank you.
அன்பளிப்பு கிஃப்ட்.
இது வந்து நினைக்கவே இல்லை, செமையா ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு வந்திருக்காங்க பாருங்க.
ம்
என்னோட பர்த்டே கிஃப்ட்டு. ம் ட்ரெஸ்ஸு சுடிதார். எப்படி எப்படி செலெக்ஷன் பண்ணீங்க
இப்படித்தான்.
பாருங்க,
ம்
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
ம்
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்
எங்களுக்கு எப்படி இருக்கும்?
உன் கலருக்கு சூப்பரா இருக்கு.
உங்களுக்கு இதுல எந்த கிஃப்ட் பிடிச்சிருக்குன்னு சொல்லி நீங்க வந்து எனக்கு வந்து எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த சுடிதார் வந்து என்னோட ஹஸ்பண்ட் வந்து எனக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. ட்ரெண்டிங்கா இப்போ போய்கிட்டு இருக்க சுடிதார் இல்ல, வேர் பண்ணிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஆமா.
இது வந்து இப்போ போடுறதுக்கு ஃபிட்டிங் பண்ணல, அதனால நாங்கள் இப்போ போடலை. செமையா இருக்கு.
ம்
இன்னைக்கு தான் போய் சர்ப்ரைஸா எடுத்துட்டு வந்திருக்காங்க.
ம்
அந்த ட்ரெஸ்ஸோட ஷால் பார்த்தீங்கன்னா, ஷால் ஷால்
ம்.
ஷால்.
ஒழுங்கா போடு.
ஷால் திறக்க முடியும்.
ம்
ஷால் தலைகீழ இருக்கா?
ம்
இல்ல, கரெக்டா தான் இருக்கு.
இந்த ஷால்
ம்.
சூப்பர். எப்படி என் கலருக்கு மேட்சா எடுத்துட்டீங்க?
எப்படி பேண்ட் பட்டியாலா பேண்டா சட்டா பேண்டா?
இதான் பேண்ட், பட்டேலா பேண்ட் சூப்பரா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி தான் ட்ரெஸ் நான் வேர் பண்ணிட்டு காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எல்லாருக்குமே ட்ரெஸ்ஸு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க வந்து ட்ரெஸ்ஸுக்காக நீங்க வந்து ஒயிட் கலர் ஹார்ட் நீங்க கொடுங்க. ட்ரெஸ் பிடிச்சிருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து ரெட் கலர் ஹார்ட் கொடுங்க என்னோட எனக்கு கமெண்ட்ல.
மம்மி
இது வந்து என் அம்மா கொடுத்தாங்க எனக்கு, ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துருக்காங்க என்னோட பர்த்டே கிஃப்டாக. அவங்க வந்து அவங்க சார்பாக எனக்கு எப்பவுமே மணி தான் கொடுப்பாங்க, அதே மாதிரி இந்த வாட்டியும் மணி தான் கொடுத்துருக்காங்க.
உம்மா டேடி.
அப்புறம் இது வந்து டேடியோட கிஃப்ட். எங்கள் அப்பாவோட கிஃப்ட் எப்பவுமே ஸ்பெஷலாக தான் இருக்கும். எங்கள் அப்பா எடுத்து கொடுத்த ட்ரெஸ் பாருங்க, நல்லா இருக்கா?
ம்.
நல்லா இருக்கே.
எப்படி இருக்கு? சூப்பரா?
சூப்பராக இருக்கு.
அந்த ட்ரெஸ்ஸோட ஷால் எனக்கு இந்த ட்ரெஸ்ஸுமே ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ட்ரெஸ்ஸோட ஷால் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
புது மாடல்.
அப்புறம் பேண்ட், பட்டியாலா பேண்ட் தான். நீங்க கேட்டீங்களே பட்டியாலாவா பட்டியாலாவான்னு தான் பட்டியாலா பேண்ட், பட்டேலா.
ம்.
அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, உங்களுக்கு ட்ரெஸ் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ட்ரெஸ் வீடியோக்கு வந்து ஒயிட் கலர் ஹார்ட் கொடுங்க எனக்கு. உங்களுக்கு மற்ற கிஃப்ட்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதுக்கு வந்து எனக்கு வந்து ரெட் கலர் ஹார்ட் கொடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா PonchitraKarthick சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ட்ரை பண்ணுங்க.
பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி, ஓகே. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் உங்களுக்கு வந்து எந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னு சொல்லி எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. Thank you so thank you so much good Subha, thank you
ம். O
You're welcome.
thank you.
thank you.
<laughs>
இவ்வளோ பேக் பண்ணி திங்ஸ் நீயும் அத்தானும் வாங்கி இப்படி சர்ப்ரைஸ் பண்ணீங்கன்னு அக்கா நினச்சி கூட பார்க்கவே இல்லை, பார்க்கவே இல்லை.
இதெல்லாம் thank you உங்க தங்கச்சிக்கு தான்.
அதனால் அத்தானுக்கும் உனக்கும் ரொம்ப thank you, thank you so much. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா PonchitraKarthick சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாம் பண்ணிடுங்க. சரி, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Okay, bye.
பாய்.